Welcome to Salem number 1 properties. ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு, வெரி வெரி ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான பில்டிங்கு. இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் ஜங்ஷன் ரயில்வே நிலையத்துலேருந்து ஏங்க அந்த சைடே போட்டுட்ருக்கிறீங்க, வேறு சைடு வாங்க அப்படின்னா எல்லா சைடுமே கொஞ்சம் ரேட் அதிகமாக போயிட்டுருக்கு. நம்ம கன்னங்குறிச்சி, சின்ன திருப்பதி, ஸோ வந்து கோகுல் நகர் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு செம்ம ரேட்டு. இங்கே வந்து லேண்டு வாங்குற, அங்கே வந்து லேண்டு வாங்குற காஸ்ட்டுக்கு இங்கே வந்து வீடே வாங்கிடலாம். அதனால தான் ஒரு லோ பட்ஜெட்டில் கேட்டுட்டு இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபர் கஸ்டமர்களுக்கு நிறையா பேர் வந்து ஒரு 55, 57, 60 லட்சத்துக்குள்ளே கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவல் தனி வீடு கொடுத்துட்ருக்கோம். 1200 அடி லேண்டில் 1100 சதுரடி பில்டிங்கு. ஒரு அற்புதமான சூப்பரான கிழக்கு திசை வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு செம்மையான பில்டிங்கு. ஸோ வந்து ஒரு லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்றோம். ஒரு தனி வீடு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன், ஓப்பன் கிச்சனுடன் ஓப்பன் டைனிங்கோடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு தனி இண்டிவிஜுவல் வீடு விற்பனைக்கு வெறும் 64 லட்ச ரூபா. வெறும் 64 லட்ச ரூபா. இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. ஒரு 62 லட்ச ரூபாய்க்கு பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இது. இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ அதுலேருந்து 1 2 முன்ன பண்ண பேசிக்கலாம். ஒரு சூப்பரான வீடு ஒரு 64 லட்ச ரூபாவில் ரேட் சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லாதனால சொல்லியிருக்கேன். ஒரு 62 லேக்ஸுக்கு பண்ணிக்கலாம். வந்து ஒரு நிரந்தரம் இல்லை, அதாவது உடனடி செட்டில்மெண்ட்டுங்க அப்படின்னா ஒரு 62 லேக்ஸுக்கு பண்ண முடியும். ஒரு சூப்பரான வந்து 2 பெட்ரூமுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. 16க்கு 16 ஹால் சைஸுங்க. நல்லா பிக் சைஸில் ஹால் சைஸு. கிழக்கு திசை வீடு. ஒரு அற்புதமான பில்டிங்கு. 1200 அடி லேண்டில் 1100 அடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. நம்ம புதுரோடு ஜங்ஷன்லேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான டியூப்ளெக்ஸ், அதாவது சாரி ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கு, அதாவது கிழக்கு திசை வீடு. ஒரு அற்புதமான பில்டிங்கு, 2 BHK house விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you.